எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பற்றி ஒருத்தராலையும் நினச்சி கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில் சொல்ல முடியாமல் வேதனையில் தவிக்கிறாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும் எப்படிப்பட்ட ஆட்சி இங்கே அமையணும்னு அந்த அப்படி கட்டுற அந்த தொண்டர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும் அதனால் என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாலும் அவங்க வித்தை எல்லாம் இங்கே வேலைக்கே ஆகாது இப்படி பொருந்தா கூட்டணியா பொருந்தா கூட்டணியா இந்த பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக என்ன செய்துன்னு தெரியும்ல பாஜகவோட உள்ளுக்குள்ள ஒரு உறவை ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு எதிர்கட்சியா இருந்தா போங்க மோடினு பலன் விடுறது ஆளுங்கட்சியா இருந்தா வாங்க மோடினு கொடை பிடிச்சு கொடை பிடிச்சுக்கிட்டு கும்பிடு போடுறது இது மட்டுமா ஒரு ரைடு வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்கிரம் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே அதே தான் அதே தான் స్టాలి అంకిల్ వాట్ అంకిల్ ఇస్ వెరీ రాంగ్ అంకెల్